கடகராசிக்கார வேணாங்க, சொல்ல விடுங்க. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் வேணாம் சார், என் மைண்ட் வாய்ஸ் கேட்குற மாதிரியே இருக்கு. கடகராசிக்காரர்களெல்லாம் இது வரைக்கும் நீங்கள் சந்தித்த சேலஞ்சஸ்லேயே பெரிய சேலஞ்சுனா அது இந்த சேலஞ்ச் தான். இந்த வருஷமாக தான் இருந்திருக்கும். இந்த 2023 24 வருஷமாக தான் இருந்திருக்கும். எதையுமே ஒன்று நல்லா புரிஞ்சுங்க. டோன்ட் நீங்கள் வந்து உங்களை வச்சு இந்த உலகத்தை மதிப்பிடாதீர்கள். உலகம் உங்களை வேறு மதிப்பீடு வைத்திருக்கிறது அப்படின்னு. அந்த மாதிரி அந்த மனசை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்படி நீங்கள் ரெடி பண்ணிக்க போறீங்கிறதுல இருக்கு. 9ஆம் வீட்டில் பழையன மறக்கட்டும், சென்றது நீ மீளாது, போனது இனிமேல் கிடைக்க போதா சார்? கிடைக்காது. போனது போனதாகவே இருக்கட்டும். வர்றது உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்கார வேணாங்க, சொல்ல விடுங்க. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் வேணாம் சார், என் மைண்ட் வாய்ஸ் கேட்குற மாதிரியே இருக்கு. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் அஷ்டம சனி போயிடுச்சுன்னு சொல்ல வந்தேன். நல்ல விஷயம் கூட வந்திருக்கேன், இன்னைக்காவது கேளுங்க. நீங்கெல்லாம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மாதிரி உலகம் ஃபுல்லா இந்த ராம்ஜி ஒருத்தர் இங்கே சுத்திட்டு இருந்தேன், எங்க அவன்? அவர் இல்லைங்க போர்டு போட்டு இல்லை கடகராசி பத்தி ஏதாவது ஒரு சொல்லிட்டே இருக்கான். இனிமே சொல்ல மாட்டார் சார். ஏன் உங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு சார், இனிமே நான் சிம்மத்துக்கிட்ட போயிடுறேன் சார், இனிமே உங்ககிட்ட வரமாட்டேன். கடகராசிக்காரர்கள் எல்லாம் இது வரைக்கும் நீங்க சந்திச்ச சேலஞ்சஸ்லேயே பெரிய சேலஞ்சுனா அது இந்த சேலஞ்ச் தான். இந்த வருஷமாக தான் இருந்திருக்கும். இந்த 2023 24 வருஷமாக தான் இருந்திருக்கும் சார். சேலஞ்சு வரலாம் சார், டைரக்ட் சேலஞ்ச் இருந்தால் பரவாயில்ல, இன்டைரக்ட் சேலஞ்சஸாகவே வரும். நீங்கள் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்ச சேலஞ்சஸ் தான் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாத சேலஞ்சஸ், பேசிய வார்த்தைகளுக்கு நீ எஜமானன், பேசாத வார்த்தைகள் உனக்கு எஜமானன்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்கும் போது நான் இவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணதே இல்லை. ஆனால் அதோடைய அர்த்தங்கள்லாம் எனக்கு இப்போ புரியுது. கடகராசிக்காரர்களுக்கு இவங்களை பற்றி உனக்கு என்னப்பா, நீ ஐடியில் வேலை பார்க்குற, உனக்கு என்னப்பா, இதே மாதிரியே சொல்லி சொல்லி ஏ எனக்கு என்னப்பா, டீ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் நம்புடா, உனக்கு என்னப்பா அமெரிக்காவில் வேலை, அமெரிக்காவில் வேலை தான், இஎம்ஐ தான் ஏன் கட்டுறேன், நம்பியா, சொந்தக்கார் இல்லையா, நம்பாது. இந்த உலகம் ஒரு சட்டன் லெவலுக்கு மேலே நீங்கள் போயிடுச்சிங்கன்னா இந்த உலகம் என்ன நினச்சிக்கணும்னா நீங்கள் மிகப்பெரிய லெவலில் டெவலப் ஆயிட்டீங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் மிகப்பெரிய லெவலுக்கு போகிறதுக்காக தான் கஷ்டப்பட்டு இருக்கீங்கிறது இந்த உலகத்துக்கு தெரியாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் புதுசு. கடகராசிக்காரர்களை பார்த்து நம்ம வந்து வியக்கிறோம், இவ்வளோ பெரிய தொழிலதிபர் ஆயிட்டார், அப்படி ஆயிட்டார், அவர் அதுக்காக எல்லாத்தையும் ஸ்பெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் எது எல்லாத்தையும் ஜீரோ பண்ணிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அவர் எல்லாத்தையும் ஜீரோ பண்ணிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் அவரை பார்த்து வியந்து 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 அவருக்கு ஒரு இமேஜ் கொடுத்துட்றீங்க. என்ன சொல்லிடுறீங்க? அவர் நல்லா சம்பாதிக்கிறார், நல்லா பண்றார், அவர் இல்லாத வசதியே இல்லைன்றீங்க. அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் சம்பாதிக்கிறதுக்காக நல்லா இருக்கிறதுக்கான அடித்தளத்தை இட்டு கொண்டிருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும்.
கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 9ஆம் வீட்டிற்கு வந்து விடுகிறார். இது வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்து கஷ்டப்படுத்திய சனி பகவான் 9ஆம் வீட்டிற்கு வரும் பொழுது திரிகோண பலம் தருகிறார். 9ஆம் வீடு என்பது மிகப்பெரிய யோகங்களை தரும் இடம். பாக்கியஸ்தானம்னு பேர். இந்த பாக்கியஸ்தானத்திலே சனி பகவான் வருவது மிகச் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். 9, 10, 11 லாபஸ்தானத்தை பார்க்கிறார். 9 இருக்கும் சனி பகவான் 6ஆம் பார்வையாக 7ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். சனீஸ்வரனே 6ஆம் இடத்தை பார்ப்பதால் எதிரிகள், ரண ருண எதிரி சத்ருக்கள் எல்லாத்தையும் சரி பண்ணுவார். வியாதி, கடன், கஷ்டம் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார். அந்த எல்லாத்தையும் சரி பண்றதுனால ஏற்படக்கூடிய விளைவு, சனி பகவான் 6ஐ பார்ப்பதால் ஏற்படக்கூடிய விளைவு என்னன்னா, வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றில் விடுதலை கொடுத்த மாதிரி 6ஆம் இடம் என்பது உங்களுக்கு கடன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற அவப்பெயர், அவமானம் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் அதையும் சரி பண்ணுவார். 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் அதற்கான பலங்களை தருவார். 6ஆம் வீடு பார்க்கின்ற சனி பகவான் உலகத்திலேயே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, 6ஆம் இடம் என்பது குருவுடைய வீடு அந்த 6. அதனால உங்களுக்கு வந்து பெருங்குடல், கிட்னி, லிவர், கல்லீரல், மண்ணீரல் போன்ற எதில் வர்ற பிரச்சனைகளாக இருந்தாலும் அதெல்லாத்தையும் சரி பண்ணிடுவாங்க. பெரிய பாக்கியமான நேரம். முக்கியமாக சத்ரு சம்ஹாரம். சத்ருக்கள்னா யாருங்கிறத புரிஞ்சுக்கணும். இகச்சத்ரு, பரச்சத்ருன்னு 2 சத்ரு இருக்காங்க நம்ம உலகத்துல. அது என்ன இகச்சத்ரு? இகச்சத்ருன்னா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சத்ரு, பரச்சத்ருன்னா வெளியிருந்து வர்ற சத்ரு. முதல்ல வெளியிருந்து வர சத்ருவை சத்ருவாவே நினைக்காதீங்க. அதை ஈஸியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவீங்க. காரணம் என்னன்னா, வெளிலேருந்து வர்ற சத்ரு வந்து ஏத்த விட்டு சுப்பிரமணியம் நம்ம ரொம்ப இருக்கிறார், வணக்கம் வாழ்த்துக்கள், இனிமேல் உங்கள் பிரச்சனைக்கு நான் வரல, என் பிரச்சனை நீங்கள் வராதீங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஆனால் இந்த இகச்சத்ரு என்ன பண்ண போறீங்க? சுப்பிரமணியம் போனதுக்கப்புறமும் ஒருத்தன் மனசுக்குள்ளே பேசுறானே, இந்த சுப்பிரமணியம் ஓடக்கூடாது அப்படின்னு ஒருத்தன் பேசுறான் பாருங்க, இவன் தான் உண்மையான சத்ரு. இவன் உங்க கூடவே இருக்கான். இவன் பேர் ஆணவம், இவன் பேரு கர்வம், இவன் பேர் திமிரு, இவன் பேர் பழி வாங்குறவன், இவன் பேர் பொறாம பிடிச்சவன். இவன் உங்க கூடவே கத்தி வச்சுட்டு உட்காந்துட்டே இருக்கான். சுப்பிரமணியம் ஓடக்கூடாது. ஒன்று அவனுக்கு 2 கண்ணு போனாலும் பரவாயில்ல, நமக்கு 2 கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஒரு கண்ணாவது போகணும். இவனை முதல்ல ஒழிங்க. இந்த இகச்சத்துருக்கள் உலகத்திலேயே எல்லா மத நூல்களும் என்ன சொல்லுகின்றன என்றால், உங்களுக்கான எதிரியின் முதல் எதிரி யார் என்றால் உங்கள் மனசு தான் உங்கள் முதல் எதிரி. உங்கள் மனதில் இருக்கும் ஆணவம், திமிர், பொய், கோபம் போன்றவற்றை முதலில் ஒழியுங்கள். அதுதான் முதல் சத்ரு. உங்களுடைய முதல் சத்ருவே யார் என்றால் உங்களுடைய ஆணவம். ஆணவம் இல்லாமல் பாருங்கள். எதையுமே ஒன்று நல்லா புரிஞ்சுங்க. டோன்ட், நீங்க வந்து உங்களை வச்சு இந்த உலகத்தை மதிப்பிடாதீர்கள். உலகம் உங்களை வேறு மதிப்பீடு வைத்திருக்கிறது. உங்களை வச்சு நீங்க இந்த உலகை மதிப்பிடும் பொழுது என்ன ஏற்படும் என்றால், உங்களை வச்சு இந்த உலகத்தை மதிப்பிடுறீங்க என்றால் என்ன பிரச்சனைகள் வரும்? என்ன பிரச்சனைகள் வரும்? உங்களை மாதிரி எல்லாரும் இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. அது நடக்காது. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பாங்க. எல்லாரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆனால் you most most careful. சனி பகவான் வந்து உங்களுக்கு நற்பலன்களை தருகிறார். இந்த எதிரிகளை ஒழிக்கின்ற ஒரு நல்ல விஷயத்தை தருகிறார். 9ஆம் வீடுங்கிறதுனால 6 கடந்த பயணம். அதாவது கடல் 7ஆம் வீடுனா கடல் கடந்த பயணம், 9ஆம் வீடு என்பது 6 கடந்த பயணம். நீங்கள் வந்து பக்கத்தில் எனக்கு இங்கே திறமைக்கு மரியாதை இல்லை, தெலுங்கானாவில் வேலை கிடைச்சிருக்கு, எனக்கு வந்து இதில் கிடைச்சிருக்கு, கர்நாடகாவில் வேலை கிடைச்சிருக்கு, அந்த மாதிரியான 6 கடந்த பயணங்கள் எல்லாம் உங்களை இட்டு செல்வார். 6 ரிவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களை இழுத்து செல்வார். இங்கேருந்து அட்லீஸ்ட் என்னால் கடல் தாண்டி தான் போக முடியல, ரிவர் தாண்டியாவது போகிறேன், அந்த மாதிரிலாம். மிக அற்புதமான ஒரு நாளாக உங்களுக்கு வருடமாக இந்த வருடம் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சனியே வந்து கெட்டு போய் சரியாகி இருந்தாலும் உங்களால் நீங்கள் சரியாயிட்டீங்கிறத ஏற்றுக்க முடியாது. இதுதான் பெரிய ப்ராப்ளமே. நீங்கள் சரியாயிட்டீங்க அப்படிங்கிறத உங்களால் ஏற்றுக்கவே முடியாது. உங்கள் மனசுக்குள்ளே அந்த டிஞ்ச் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளை இந்த மாதிரி வந்து அஷ்டம சனினால் உண்டான பாதிப்பு, அந்த அஷ்டம சனியால் உண்டான பாதிப்பு உங்கள் உடம்பு விட்டு மனசை விட்டு ஒன்றும் போயிருக்காது. பட்ட அவமானங்கள் எல்லாம் உங்கள் மனசு விட்டு போயிருக்காது. அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும். அதற்கான பெரிய சேலஞ்சாக இந்த வருடம் இருக்கும். மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கும். உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கிறது தான் பெரிய சேலஞ்ச். என்றைக்குமே ஆல்கஹாலிக்கை விட டி ஆல்கஹாலிக் சின்ரம் தான் பெருசும்பாங்க. அந்த மாதிரி உடம்பு திரும்ப நார்மல் வாழ்க்கைக்கு வர்றது ஒரு விஷயம் இருக்குது. பிஸியாக இருக்கிறத விட திரும்ப நார்மல் மூடுக்கு உடம்பு கொண்டு வரணும்ல, அது அதோட பெரிய டஃப்பான வேலை. 9ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய சனி பகவான் இந்த 2.5 வருடங்களாக ஏற்பட்ட மனித மனங்களுக்குள்ளே ஏற்பட்ட இந்த நம்பிக்கை துரோகங்கள் போன்றவற்றெல்லாம் சரி பண்ணி உங்களை மீண்டும் இந்த உலக வாழ்வில் பற்றோடு கொண்டு வர்றதுக்கே it will take some time. நீங்கள் முதலில் மனிதர்களை நம்புவதற்கே ரொம்ப லேட் ஆகும். சமீபத்தில் ஒரு கவிதை ஒன்று படித்தேன். ஒவ்வொரு முறையும் பலிபீடம் வரை என்னை கொண்டு வந்து மிஸ் பண்ணிடுறீங்க, இந்த முறையேனும் சரியாக கொன்று விடுங்கள் அப்படின்னு. எவ்வளோ பெயின் இருந்தால் ஒரு கவிஞர் அதை எழுதியிருப்பான் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஒவ்வொரு முறையும் பலிபீடம் வரை இந்த மனசை கொண்டு வந்து எப்படியோ மிஸ் பண்ணிடுறீங்க, இந்த முறையாவது கரெக்டாக கொன்றுங்க அப்படின்னு. அந்த மாதிரி அந்த மனசை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்படி நீங்கள் ரெடி பண்ணிக்க போறீங்கிறதுல இருக்கு. 9ஆம் வீட்டில் பழையன மறக்கட்டும், சென்றது நீ மீளாது, போனது இனிமேல் கிடைக்க போதா சார்? கிடைக்காது. போனது போனதாகவே இருக்கட்டும், வர்றது வர்றதா இருக்கட்டும். அதை நம்ம முதல்ல பார்ப்போம். ஸோ கடகராசிக்காரர்கள் புதிய வாழ்க்கையை வாழ தொடங்க போறீங்க. 9ஆம் வீட்டில் சனி பகவான் வந்துட்டார். இனிமே எல்லா பிரச்சனைகளும் முடிந்தது அப்படின்னு மனசை ஸ்திரம் பண்ணிக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாழ்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்கள் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கும் சனிப்பெயர்ச்சி மகா யாகங்களில் கலந்து கொண்டு அதை வெற்றி பெற வையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.